பரவும் ஒமிக்ரோன் வகை நோய் தொற்றுகள், மலேசியர்களுக்கு எச்சரிக்கை. நாட்டின் மூத்த தமிழ் இலக்கியவாதி கவிஞர் இளவழகு எண்பத்து நான்கு வயதில் காலமானார். வயோதிகரை தாக்கும் வெளிநாட்டு தம்பதியினரின் காணொலி வைரல். சித்திரவதை வழக்கு விசாரணை தொடங்கும் முன்னரே லோ சியோ ஹோங்கின் முன்னாள் கணவர் மரணம். கெந்திங் மலையில் கடத்தல் பரபரப்பு, டிக்டாக் வீடியோ குறித்து பெண்ணிடம் விசாரணை. அண்டை நாடுகளான தாய்லாந்து மற்றும் சிங்கப்பூரில் கோவிட் பத்தொன்பதின் ஒமிக்ரோன் வகை நோய் தொற்றுகள் அதிகம் பரவி வருவதை தொடர்ந்து மலேசியர்களும் அதிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று பொது சுகாதார நிபுணர்கள் கருத்துரைத்து வருகின்றனர். மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் சமூக சுகாதார நிபுணர் பேராசிரியர் டாக்டர் ஷரீஃபா இசாட் வான்பூத்தே கூறுகையில், ஒமிக்ரோன் துணை வகை நோய் தொற்றுகள் அதிகம் பரவும் தன்மை கொண்டவையாக இருப்பினும் அவை முந்தைய வகைகளுடன் ஒப்பிடும்போது கடுமையான நோய் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்கின்றார். இருந்தபோதும் மலேசியர்கள் நோய் எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றார்கள். உலக சுகாதார அமைப்பு டபிள்யூ எச் ஓ ஒமிக்ரோன் துணை வகை தொற்றுகளின் வீரியத்தை தொடர்ந்து கண்காணித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
ஒரு தலைப்பட்ச மதமாற்றத்தை தொடர்ந்து பிள்ளைகளை வளர்க்கும் உரிமை தொடர்பில் சட்ட போராட்டம் நடத்தி வந்த லோ சியோ ஹோங்கின் முன்னாள் கணவர் மரணமடைந்துள்ளார். முகமது நாகாஸ்வரன் முனியாண்டி நேற்று காலமானதை லோவின் வழக்கறிஞர் ஷம்சர் சிங் தீன் உறுதிப்படுத்தினார். இஸ்லாத்துக்கு மதம் மாறியவரான நாகாஸ்வரன் லோவுக்கும் தனக்கும் பிறந்த மூன்று பிள்ளைகளை ஈராயிரத்து இருபதில் பெர்லிஸுக்கு கூட்டி சென்று ஒரு தலைப்பட்சமாக இஸ்லாத்துக்கு மதம் மாற்றிவிட்டார். இதையடுத்து பிள்ளைகளை வளர்க்கும் உரிமை ஈராயிரத்து பத்தொன்பது தொடங்கி ஈராயிரத்து இருபத்தொன்று வரை பல நீதிமன்ற உத்தரவுகளால் லோவிடமே ஒப்படைக்கப்பட்டன. இந்நிலையில் தனது மூன்று பிள்ளைகளை அசல் மதமாக இந்து மதத்திற்கே மாற்றக் கோரி லோ விண்ணப்பித்தார். அதில் கடந்தாண்டு கூட்டரசு நீதிமன்றம் மூன்று பிள்ளைகளும் இந்துக்களே என முக்கிய தீர்ப்பளித்தது. பிள்ளைகளின் மதங்களை மாற்றுவதற்கு தாய் தந்தை இருவரின் சம்மதமும் தேவை என அது கூறியது. அம்முடிவை எதிர்த்து பெர்லிஸ் அரசாங்கம் செய்திருந்த கடைசி மேல்முறையீடும் இவ்வாண்டு ஏப்ரலில் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தன்னை தாக்கி காயப்படுத்தியதாக லோ தொடர்ந்த வழக்கில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நாகாஸ்வரன் மீது குற்றம் சாட்டப்பட்டது.
அக்குற்றச்சாட்டை மறுத்து பத்தாயிரம் ரிங்கேட் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டவர் வழக்கு விசாரணை தொடங்கும் வரை லோவை தள்ளியிருப்பதோடு சாட்சிகளையும் கலைக்க முயலக்கூடாது என நீதிமன்றம் கட்டுப்பாடு விதித்திருந்தது. அவ்வழக்கு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஒரு வழியாக இவ்வாண்டு செப்டம்பரில் தொடங்கவிருந்த நிலையில் நாகாஸ்வரன் காலமாகியுள்ளார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
ஏழாண்டுகள் தாமதமாக தம்மீது கட்டொழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதை எதிர்த்து பேராக்கில் சட்ட போராட்டம் நடத்திய ஆசிரியை அதில் வெற்றி பெற்றுள்ளார். முப்பத்தாறு வயது ஃபாரா மஷிதா நொர்டீன் ஈராயிரத்து பதிமூன்று மற்றும் ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டுகளில் இருமுறை கருக்கலைந்து போனதால் மனதளவில் உருக்குலைந்து போனார். தவிர பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை வேறு. இதனால் மனதளவில் பாதிக்கப்பட்ட அந்த பேரா சுல்தான் அஸ்லான் ஷா தேசிய இடைநிலைப் பள்ளி ஆசிரியை ஈராயிரத்து பதினைந்து ஜனவரி முதல் ஈராயிரத்து பதினாறு ஆகஸ்ட் வரை ஐநூற்று பதினான்கு நாட்களுக்கு பள்ளிக்கு மட்டம் போட நேர்ந்தது. எனினும் அதிலிருந்து ஒரு வழியாக மீண்டு அவர் பணிக்கு திரும்பினார். என்றாலும் பதட்டம், பயம் மற்றும் நம்பிக்கையின்மை அவரை வாட்டியது. இருந்த போதிலும் விடாமுயற்சியின் காரணமாக அவரின் வேலைத்தரம் மேம்பட்டு ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏ பி சி எனப்படும் நற்சேவைக்கான விருதை வென்றார். இடைப்பட்ட காலத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றையும் அனுபவித்தவருக்கு ஈராயிரத்து இருபத்து மூன்றில் காரணம் கோரும் கடிதம் அனுப்பப்பட்டது. அதாவது ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர் பள்ளிக்கு நீண்ட காலம் மட்டம் போட்டதற்காக. அதற்கு அவர் உரிய பதிலை வழங்கிய நிலையில் ஈராயிரத்து இருபத்து மூன்று அக்டோபரில் வேலையில் இருந்தே நீக்கப்பட்டார். ஏழாண்டுகள் கழித்து கட்டொழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது நியாயமற்றது, நடைமுறைப்படி தவறானது, இயற்கை நீதிக்கு எதிரானது என கூறி ஃபாரா வழக்கு தொடுத்தார். வழக்கை விசாரித்த ஏப்போ நீதிமன்றமும் அவரின் வாதங்களை ஏற்றுக்கொண்டு அவரின் பதவி நீக்கம் செல்லாது என தீர்ப்பளித்தது. ஏழாண்டுகள் வரையா கட்டொழுங்கு விசாரணையை இழுத்தடிப்பீர்கள் என நீதிபதி கேள்வி கேட்டார். அதோடு செலவு தொகையாக ஃபாராவுக்கு இருபதாயிரம் ரிங்கெட் வழங்குமாறு பிரதிவாதிகளான பேரா கல்வி இலாக்கா, கல்வி அமைச்சு மற்றும் அரசாங்கத்திற்கு அவர் உத்தரவிட்டார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கந்திங் ஐலண்ட்ஸில் விடுமுறையில் இருந்தபோது பலூன் விற்பனையாளர் ஒருவர் பாலியல் தொல்லை கொடுத்தது குறித்து புகார் அளிப்பதற்கு முன்வரும்படி டிக்டாக் உள்ளடக்க படைப்பாளரை போலீசார் கேட்டுக்கொண்டனர். டிக்டாக் கணக்கு உரிமையாளர் ஒருவர் நேற்று கூறியிருந்த இக்குற்றம் குறித்து போலீசிற்கு இன்னும் புகார் கிடைக்கவில்லை என்று பெந்தோங் மாவட்ட போலீஸ் தலைவர் ஜைஹா மொஹமட் காஹா தெரிவித்தார். பல இடங்களில் கிட்டத்தட்ட அந்த நபரின் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளானதாக பாதிக்கப்பட்டவர் தனது டிக்டாக்கில் கூறியிருப்பதையும் போலீசார் அறிந்துள்ளனர். விசாரணைக்கு மேற்கொள்ள உதவும்படி சம்பந்தப்பட்ட டிக்டாக் உரிமையாளரை போலீசார் கேட்டுக்கொண்டனர். மேலும் அந்த பலூன் விற்பனையாளரின் பாலியல் தொந்தரவுக்கு பொதுமக்களில் எவரேனும் உள்ளாகியிருந்தால் எந்த ஒரு போலீஸ் நிலையத்திலும் புகார் செய்தால் அது குறித்து விசாரணை நடத்தப்படும் என ஜைஹாம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். கந்திங் மலையில் ஒரு கும்பல் தனது குழந்தைகளை கடத்தி செல்லவிருப்பதாக கூறும் வீடியோ தொடர்பாக டிக்டாக் பயனரை போலீசார் விசாரித்து வருகின்றனர். வைரல் வீடியோவில் கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டது. அதில் தனது குழந்தைகளை அணுகும்போது ஒரு ஆண் தனது குழந்தைகளை கவனித்துக் கொண்டிருந்ததாக அந்த பெண் கூறியிருந்தார். ஜூன் ஒன்பதாம் தேதி இரவு எட்டு முப்பது மணியளவில் டிக்டாக்கில் அந்த வீடியோவை போலீசார் கண்டறிந்ததாகவும் கந்திங் மலையில் குழந்தை கடத்தல் முயற்சி நடந்ததாக ஒரு பெண் கூறியிருந்ததாக பெந்தோங் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டர் ஜைஹா மொஹமட் காஹா தெரிவித்தார். நேற்று வரை இதுபோன்ற சம்பவம் குறித்து எந்த போலீஸ் நிலையத்திலும் புகார் எதுவும் செய்யப்படவில்லை. எட் அவி குர்பாங் மாலாம் என்ற டிக்டாக் கணக்கு வைத்திருப்பவர் விசாரணைக்கு உதவ பெந்தோங் போலீஸ் தலைமையகத்திற்கு வருமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கடையொன்றில் உள்ளூர் வாசியான முதியவர் ஒருவருக்கும் வெளிநாட்டு தம்பதியினருக்கும் ஏற்பட்ட கடுமையான வாக்குவாதம் கைகலப்பாக மாறி அம்முதியவர் கடுமையாக தாக்கப்படும் காணொலி சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. பணம் செலுத்தும் இடத்தில் தொடங்கிய சண்டையில் அந்த வெளிநாட்டு நபர் முதியவரை கடைக்கு வெளியே அடித்து தள்ளுவதை அக்காணொலியில் காண முடிகின்றது. இந்நிலையில் சம்பவ இடத்தில் இருந்த பாதுகாவலர் ஒருவர் கலகத்தை நிறுத்தாமல் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தது வலைத்தளவாசிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் கொடூரமாக நடந்து கொண்ட வெளிநாட்டினரை காவலில் வைக்க வேண்டும் என்றும் பலர் கருத்துரைத்து வருகின்றனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
நாட்டின் மூத்த எழுத்தாளரும் தமிழ் இலக்கியவாதியும் கவிஞருமான பாவலர் ஐ இளவழகோன் நேற்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. ஐந்து மாதங்களாகவே உடல்நலம் பாதிப்புற்றவர். சில தினங்களுக்கு முன்னர் மூச்சு திணறலுக்கு ஆளாகி சிரம்பான் துங்கு ஜஃபார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் சிகிச்சை பலனளிக்காது நேற்று பிற்பகலில் அவரின் உயிர் பிரிந்தது.
அகரம் மாத இதழை நடத்தி வந்தவருமான இளவழகு மலேசிய எழுத்தாளர்களின் முதல் இலக்கிய சுற்றுலாவின் ஏற்பாட்டுக்குழு தலைவராவார். கவிதை, சிறுகதை, நாவல், கட்டுரை போட்டிகளிலும் ஏராளமான பரிசுகளை இவர் குவித்துள்ளார். அப்போதைய பிரதமர் துன்ராசா கவிதை போட்டியில் முதல் பரிசு, எஸ்த்ரோ வானவில் நடத்திய கண்ணதாசன் கவிதை போட்டியில் இருபத்தைந்தாயிரம் ரிங்கெட் மதிப்பிலான வைர நெக்லஸ் பரிசு உள்ளிட்டவையும் அவற்றில் அடங்கும். அதோடு இவரின் லட்சிய பயணம் நாவல் எஸ்பிஎம் தேர்வின் பாடநூலாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அன்னாரின் மறைவு மலேசிய தமிழ் இலக்கியத்துறைக்கு பேரிழப்பாகும். கவிஞர் இளவழகுவின் இறுதி சடங்கு நாளை வியாழக்கிழமை பிற்பகல் இரண்டு பதினைந்து மணி தொடங்கி சிரம்பான் பண்டாஸ்ரீ செண்டாயானில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இறைச்சி சாப்பிடும் தங்கள் சகாக்களை விட சைவ உணவு உண்பவர்களே அதிகாரத்தை கைப்பற்றுவதிலும் பரிசுகளை உட்படுத்திய சாதனைகளை படைப்பதிலும் அதிக ஆர்வம் கொண்டிருப்பது புதிய ஆராய்ச்சியில் தெரியவந்துள்ளது. போலந்து மற்றும் அமெரிக்காவில் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பெரியவர்களை உட்படுத்திய ஆய்வில் சைவ உணவு உண்பவர்களில் எட்நூறு பேர் தங்கள் சமூக அந்தஸ்தை மேம்படுத்துவதில் அதிக முனைப்பு காட்டியுள்ளனர். வாழ்க்கையில் உயரிய லட்சியங்களும் புதுமையான சிந்தனை மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் திராணியும் அவர்களிடம் அதிகமாக உள்ளது கண்டறியப்பட்டது. அதே சமயம் இறைச்சி உண்பவர்கள் பாரம்பரியமான பண்பு நலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கண்டறியப்பட்டது. நடைமுறை விதிமுறைகளை மதித்தல், மற்றவர்களை வருத்தப்பட செய்யாமல் இருப்பது, சமூக ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மரபுகளுக்கு இணங்கி செல்வது போன்றவற்றை அவர்கள் விடாமல் கடைபிடிக்கின்றனர். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் கருணை காட்டுதல், அவர்களின் பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பது போன்ற குணநலன்களும் அவர்களிடம் மிகுந்து காணப்படுகின்றன. இந்த ஆராய்ச்சிக்கு தலைமை தாங்கிய எஸ் டபிள்யூ பி எஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கூறுகையில், சைவ உணவின் பின்னணியில் ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் மற்றும் விலங்கு நலன் ஆகிய மூன்று முக்கிய காரணிகள் உள்ளன. சைவ உணவு உண்பவர்கள் தங்களது நம்பிக்கைகளை தக்க வைத்துக் கொள்ளும் உறுதியும் தனித்துவமாக சிந்திக்கும் சுயாதீன மனோபாவமும் கொண்டிருப்பதாகவும் ஆய்வு கூறுகிறது. அவர்களின் உயர் உணர்திறன் மற்றும் விழிப்புணர்வு பொதுவாக கருணையின் பிரதிபலிப்பாக இல்லாவிட்டாலும் அவர்கள் தங்களது கொள்கைகளுக்கு உரிய மதிப்புகளை கொண்டிருப்பதும் தெரியவந்துள்ளது.